ஹாய், நான் உங்கள் சிவகலை. Welcome to Sivakalai சமையல். நம்ம விசேஷங்களில், அதாவது நான்வெஜ் போடுற விசேஷங்களில் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜாம் தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, தக்காளி ஜாம் தான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் வீடியோ. இதுக்கு நான் கால் கிலோ தக்காளியை நாலாக வகுந்து இதில் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாங்க. ஒரு கால் மணி நேரம் இது நல்லா வேகட்டும். பாருங்களேன், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது வேக வச்சதுக்கப்புறம் இந்த தோலை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி நம்ம கையை வச்சு உரித்தாலே இந்த தோல் தனியாக கலண்டுட்டு வந்துடுங்க. ஜாமுக்கு வந்து தோல் தேவை கிடையாது. எல்லா தக்காளியில் உள்ள தோலையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மசியல் கட்டை வச்சு நம்ம இந்த தக்காளியை நல்லா மசித்து எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக மசிக்கணும்னு தேவை கிடையாது, ஓரளவுக்கு மசிச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், நான் ஒரு நூறு கிராம் பேரிச்சம்பழத்தை பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் உலர்ந்த திராட்சை, முந்திரி பருப்பு இதையும் நைஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. முந்திரி பருப்பும் திராட்சையும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையானா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அடுப்பில் எண்ணத்தை வச்சு சட்டி சூடானதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்ச தக்காளியை அதோட சேர்த்துக்கலாம். அதோட நம்ம பொடுசாக நறுக்கி வச்சுருக்க பேரிச்சம்பழத்தையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா வேகட்டும். பார்த்திங்களா, தண்ணியெல்லாம் ஈர்த்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த கரண்டியை வச்சு நம்ம மசிச்சு விட்டது மாதிரியே இதை நம்ம வந்து கிண்டிக்கணுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு இனிப்புக்காக நம்ம தேவையான அளவு, உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இந்த சுகரும் அந்த தக்காளி பேரிச்சம்பழமும் சேர்ந்து நம்மளுக்கு அல்வா பதத்துக்கு இது ரெடியாகுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரியும் திராட்சையையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த ஜீனியில் உள்ள தண்ணியெல்லாம் மெல்ட் ஆகி ஒரு திக்னஸ் பதம் கொடுக்கும். அது வரைக்கும் இதை நம்ம கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். பார்த்திங்களா, இந்த இந்த அளவுக்கு வரணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்படி தான் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் தெரிக்கும். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கூட இது கெட்டிப்படும். பார்த்திங்களா, இது வந்துட்டு நம்மளால் செய்ய முடியாது அப்படிங்கிறது அப்படின்னு நம்ம நினப்போம். பாருங்கள், எவ்வளோ ஒரு ஈஸியாக நம்ம வீட்டிலே நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு. பார்த்திங்களா, இனிமேல் நீங்களும் உங்கள் வீட்டில் பிரியாணியோ இல்லை நான்வெஜ்ஜோ செஞ்சிங்கன்னா இதை ஒரு சைட் டிஷ்ஷாக செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சிவகலை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.